அனைவருக்கும் வணக்கம். குரு பயிற்சி பலன் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. எந்தவித பேதமும் இல்லாமல் எல்லோரையும் சமமாக பாவிக்கக்கூடிய நீங்கள் பழி பாவத்துக்கு அஞ்சி நேர்பாதையில் செல்லக்கூடியவர்கள். உங்களுடைய ராசிக்கு திருக்கணிதத்தின் படி இந்த குரு பயிற்சி பலன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. ராஜ தந்திரத்துடன் செயல்பட்டு சில முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட கோணத்தில் யோசித்து தீர்வு காண்பிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இனம் காண இயலாதபடி உங்களுக்கு வந்த தடைகள் நீங்கக்கூடியதாக இருக்குது. பிரபல யோகியாதிபதி 8ல் சென்று மறைவதால் எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். திடீர் பயணம் இருக்கும். அதே போல் வீண் பழிகள் அவசொல்லுக்கு ஆளாக நேரிடலாம் என்பதால் பேச்சிலும் செயலிலும் நிதானம் அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. சந்தேகத்தால் நல்லவர்களுடைய நட்பை நீங்கள் இழந்து விடாதீங்க. கணவன் மனைவிக்குள் ஈகோ பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளுங்கள். தம்பதிக்குள் பிரச்சனைகள் மூன்றாம் நபர் தலையிடாமல் பார்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பழைய பகையை நீங்கள் நினைத்து கொண்டு உறவினர்களுடன் பேசாமல் இருக்க வேண்டாம். குற்றம் பார்த்தால் சுற்றமில்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். குலதெய்வ கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்வது நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பதால குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டு. குடும்பதாரரின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடியதாகும். அதே அளவு விமர்சனங்களும் வரும். எதிர்பார்த்தபடி பண வரவு இருக்கு. உறவினர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கி நல்லது நடக்கக்கூடியதாக இருக்கு. அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்ப்பதால வீட்டு பராமரிப்பு பணியில நீங்க கவனம் செலுத்த வேண்டும். பழைய சொத்தை விற்றுவிட்டு புதிதாக பெரிய மனை வாங்குவீங்க. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உடல் சோர்வு, வீண் அலைச்சல், டென்ஷன் விலகக்கூடியதாகும். தாய் வழி சொத்து கைக்கு வரக்கூடியதாகவும் இருக்கு. அரசியல்வாதிகள் பரபரப்புடன் காணப்படுவாங்க. குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்ப்பதால மறைமுக பணவரவு, திடீர் பயணங்கள் கூடி வரலாம். இதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அரசு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க அலட்சியம் கூடாது. இந்த காலகட்டத்தில் குரு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தையும் தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய ராசிநாதனும் 6ஆம் இடத்துக்கு அதிபதியுமான செவ்வாயின் நட்சத்திரத்துல குரு பகவான் பயணிப்பதால உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்கலாம். தொட்டதெல்லாம் வெற்றியடையும். இதன் மூலம் மறைமுக எதிர்ப்புகள் உருவாகலாம். வெளிப்படையாக சில கருத்துக்களை தெரிவிக்காமல் பொறுமையாக இருப்பது நல்லது. மன இறுக்கம், தூக்கமின்மை விலகும். ராகுவின் நட்சத்திரத்துல குரு பகவான் பயணிப்பதால தாயாரின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. வீட்டில் அடுத்தடுத்து சுப செலவுகள் வந்து போகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். குடும்ப விஷயத்தில் வெளியில் சொல்லி கொண்டிருக்காதீங்க. உங்களுடைய தன பூர்வ புண்ணியாதிபதி குரு பகவான் நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிப்பதால் புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். அவர்களின் திருமணமும் சிறப்புற நடக்கக்கூடியதாக இருக்கு. புகழ் கௌரவம் உண்டாகலாம். குரு பகவான் கடகத்தில் பயணிப்பதால் எதிலுமே வெற்றி உண்டு. வரவேண்டிய பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடியதாகவும் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் பற்று வரவு உயரலாம். விளம்பர யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை நீங்கள் அதிகப்படுத்துவீங்க. கூட்டு தொழிலில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசு செலுத்த வேண்டியவற்றை நீங்கள் முறையே செலுத்தி விடுவது நல்லது. புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகவும் மேலதிகாரிக்கு நெருக்கமாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. எனினும் அவரிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். புதிய வாய்ப்புகளை யோசித்து நீங்கள் செய்வது நல்லது. கன்னி துறையில் சலுகைகள் கிடைக்கக்கூடியதாகவும் கலைஞர்கள் உங்களின் திறமையால் சாதித்து காட்டுவாங்க. இந்த குரு பயிற்சி நிதானத்தை நீங்கள் செயல்படுத்துவது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ராசிக்கு 12வது வீடு, 2ஆம் வீடு மற்றும் 4வது வீட்டில் குருவின் பார்வை இருக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் சீராகவும் ஸ்திரமாகவும் இருக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் கணிசமான ஒரு உயர்வு காணக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் இருக்குது. சக ஊழியர்களுடன் நீங்கள் நல்ல முறையில் பழகுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியான மற்றும் ஆரோக்கியமான ஒரு உறவை பெறுவீங்க. ஆழ்ந்த விவாதம் மற்றும் பொதுவான ஆவாரங்களை நீங்கள் தேர்ந்தெடுப்பதன் மூலம் உங்களுடைய உறவை நீங்கள் வளர்த்து கொள்ளலாம். இலக்குகளை நிர்ணயிப்பது மற்றும் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது உங்களுடைய உறவை வலுப்படுத்தக்கூடியதாகவும் வெற்றிகரமான வாழ்க்கையை நோக்கி செல்லக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுடன் நீங்கள் ஒரு நல்ல ஒரு பிணைப்பை ஏற்படுத்துவீங்க. இனிமையான ஒரு உறவை காண்பிப்பீங்க. கூட்டு நடவடிக்கைகள் மற்றும் உரையாடல்களில் ஈடுபடுவதன் மூலம் சில நல்ல நினைவுகள் உருவாகலாம். இந்த நேரம் குடும்ப உறவுகளை பிணைக்க உதவும். மேலும் மகிழ்ச்சி அனைவராலுமே உணரப்படும். உங்களுடைய ஆரோக்கியம் தொடர்ந்து முன்னேறக்கூடியதாக இருக்கு. சீரான வாழ்க்கை முறை மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி காரணமாக உங்களுடைய பொதுநல வாழ்வு மற்றும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் ஆற்றல் நிறைந்ததாகவும் சுறுசுறுப்பாகவும் உணர்வீங்க. மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயில்வதற்கான சிறந்த ஒரு பலன்களை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்படுவீங்க. ஆசிரியர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு வெற்றியை நோக்கி செல்லக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் அதிக தண்ணீர் உட்கொண்டால் சிறந்த ஒரு நிவாரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நிதி நிலைமை சீராக இருக்கு மற்றும் மேம்படும் முன்பு அதிகமாக சேமிப்பது மற்றும் முதலீடு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிதி உயர்வு மூலம் நீங்கள் முடிவெடுக்கும் திறன் மேம்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் உங்களுடைய உத்தியோகத்திலும் தொழிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தற்போதைய நிலையில் முன்னேற்றம் குறிப்பிடத்தக்க வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் முன்னேற்றம் காண சிறந்த முறையில் செயலாற்றுவீங்க. உங்களுடைய குழுவினர்களுடன் இணைந்து நீங்கள் பணிபுரிவீங்க. இதன் மூலம் உங்களின் அனைத்து பணிகளுமே விரைவாக முடிக்கப்படும். எனவே நீங்கள் ஒரு குழுவாக உங்களுடைய இலக்குகளை அடைய முடியும். உங்களின் பங்களிப்பு அதனுடைய வகையில் இருக்கக்கூடியதாகவும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்ப உறுப்பினர்களுடனான பிணைப்பு வலுவாகவும் வெளிப்படையாகவும் இருக்கு. உங்களுடைய உரையாடல்களில் நிறைய அன்பும் மரியாதையும் இருக்கும். நீங்கள் காலப்போக்கில் நீடித்த ஒரு உறவை உருவாக்குவீங்க. குடும்பத்தாருடன் விருந்து விசேஷங்களில் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். காதலை பொறுத்தவரை உங்களின் அன்பான துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இது இருவரையுமே இணைக்கும் பாதையாக செயல்படும். இது இருவருக்கும் இடையே நல்ல ஒரு உறவை உருவாக்கி அனுமதிக்கும். ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அன்பையும் நம்பிக்கையும் நீங்கள் மேம்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இருவருக்கும் இடையே வசீகரம் அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பயிற்சி பலனால் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து தீரக்கூடியதாகவும் இருக்குது. இதை நீங்கள் சரிகட்டி வரக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் தற்போது பயிற்சியில் 8ஆம் இடத்திற்கு வருவதால் இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகளான 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு முறையே 12, 2, 4ஆம் இடங்களில் பதிகின்றது. இந்த அமைப்பின்படி உங்களுடைய மனதில் இருந்த வீண் பயங்கள் நீங்கி தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே சமயம் அதனை நீங்கள் தலைகணமாக மாற்றிக்கொள்ள இருந்தால் உயர்வுகள் நிலைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.